அனைவருக்கும் அன்பு வணக்கம். அமெரிக்காவிலிருந்து உங்கள் ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் ராஜேஸ்வரி பேசுகிறேன். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போற ஜாதகம் வந்து ஸ்கின் டிசீஸ் சம்பந்தமான ஒரு ஆஹ் நமக்கு வந்து ஜாதகத்தை தான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். இவருக்கு ஜென்ம லக்னம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா விருச்சிகம். இப்போ ஏஎல்பி லக்னம் வந்து ஆஹ் மீனத்துல வந்து இருக்கு. அதுல நட்சத்திர புள்ளி என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உத்திரட்டாதி ஒன்னாம் பாதம். அதனோட அதிபதி வந்து சனி பகவான். அவர் வந்து எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. அதாவது ஏஎல்பிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. இது எதை குறிக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஜாதகர் வந்து ஒரு தீராத பிரச்சனையில வந்து இருக்கிறாரு அப்படின்றத இந்த அமைப்பு வந்து நமக்கு வந்து காட்டுது. அடுத்தது வந்து அவரோட கேள்வியான ஸ்கின் டிசீஸ் வந்து எனக்கு இருக்கு, அது வந்து எப்ப வந்து சால்வ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கேள்வி. ஆஹ் ஸ்கின் அந்த மாதிரி இது வந்து நம்ம வந்து எந்த பாவத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஸ்கின் வந்து நமக்கு ஃபுல் பாடியிலையும் வந்து இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால ஸ்கின் சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி தொந்தரவுகள் அதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து புதன் அண்ட் ராகு ரெண்டையும் வந்து நம்ம பார்க்கணும். ஸோ புதன் வந்து எங்க இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ ஆஹ் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து அவருக்கு இருந்துகிட்டு இருக்கு அப்படின்றத வந்து நம்ம குறிக்குது. ராகு பகவான் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு. ஓகே, சரி, அது ஓகே, அது இப்போதைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, இப்ப வந்து இவருக்கு ஸ்கின் டிசீஸ் இப்பதான் வந்து ஸ்டார்ட் ஆச்சா அப்படின்றத வந்து நம்ம வந்து மெயினா வந்து இங்க ஆராய்ச்சி பண்ணணும். இவரோட ஜென்ம லக்னம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி விருச்சிகம். இப்ப இந்த விருச்சிகத்துல இருந்து அவருக்கு இந்த ஜென்ம லக்னம் வந்து அடுத்து இங்க தனுசுக்கு வந்து மாறி இருக்கும் இல்லைங்களா? அப்ப வந்து என்ன நடந்திருக்கும்னா ராகு பகவான் வந்து ஆறாம் இடத்துல இருந்திருப்பாரு. உம் சோ அப்பவே வந்து இந்த சிம்டம்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சிருக்கும், ஜாஸ்தி வந்து தெரிஞ்சிருக்காது. ஆறாம் இடம் தான் சால்வ் பண்ற மாதிரி லைட் லைட்டா அப்படி இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து இங்க மகரத்துக்கு வந்து அவரோட ஏஎல்பி லக்னம் வந்து மாறும்போது புத பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எட்டாம் இடத்துல இருந்திருப்பாரு. சோ அப்பதான் வந்து இந்த பிரச்சனை வந்து அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு வயசு இருக்கும்போது இந்த பிரச்சனை வந்து ரொம்ப தீவிரமா வந்து அப்பவே வந்து இவருக்கு கண்டிப்பா வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும். அதை வந்து நம்ம வந்து அந்த ஜாதகர்கிட்ட கேட்டோம். அவரும் வந்து ஆமாங்க அப்பல இருந்தே இருந்துகிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அவரும் வந்து சொன்னாரு. அவர் வந்து என்ன சொன்னாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இது வந்து வருது, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வருஷம் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து போகுது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதை வந்து அழகா வந்து நம்மளோட ஏஎல்பி மெத்தட்லயே வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இங்க மகரத்துக்கு வரும்போது எட்டாம் இடத்துல வந்து புத பகவான் இருந்திருப்பாரு. அப்ப வந்து இது வந்து கொஞ்சம் ரொம்பவே தீவிரமான பிரச்சனையா இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கும்பத்துக்கு வந்து நம்மளோட ஏஎல்பி லக்னம் மாறும்போது ராகு பகவானும் பிரச்சனையில இல்ல, புத பகவானும் வந்து நல்ல இடத்துலதான் இருந்திருக்கிறாரு. அப்ப வந்து அந்த பத்து வருஷம் வந்து அவருக்கு அந்த அளவுக்கு அந்த பிரச்சனை இருந்திருக்காது. இப்போ வந்து ஏஎல்பி லக்னம் வந்து இந்த உத்திரட்டாதிக்கு எப்ப மாறுச்சோ அப்பல இருந்து இவர் வந்து இந்த பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணிட்டே இருக்கிறாரு. உம் சோ இது வந்து எப்ப வந்து சால்வ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கேட்டாரு.
இவருக்கு இந்த மீன லக்னம் வந்து இன்னும் வந்து ஒரு செவன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் வந்து இருக்கு. ஸோ அது முடியிற வரைக்குமே வந்து இவரு அந்த ஸ்கின் டிசீஸ்க்காக சின்ன சின்ன மருந்து மாத்திரைகள் அதெல்லாம் வந்து அவர் வந்து மெடிக்கே மெடிடே மெடிக்கேஷன் வந்து அவருக்கு கண்டிப்பா வந்து ஆஹ் பண்ணிதான் ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் அவரோட ஜாதகம் வந்து நமக்கு இங்க தெளிவா வந்து உணர்த்துது. இதுதான் வந்து அவரோட இப்போதைக்கு நிலைமை. இதை வந்து நம்ம வந்து அவருக்கு நல்லா தெளிவா வந்து புரிய வச்சிட்டோம். ஆஹ் ஸோ இதுதான் இன்னைக்கு நம்ம ஸ்கின் டிசீஸ் சம்பந்தப்பட்டு நம்ம பார்த்த ஆய்வு. ஸோ இது மாதிரி இது வந்து ஒரு சினாரியோ இன்னைக்கு நம்ம பார்த்தது. இது மாதிரி ஏகப்பட்ட சினாரியோஸ்க்கு வந்து உங்களுக்கு என்னென்ன விஷயம்னாலும் சரி, எந்த விஷயம்னாலும் சரி, நம்மளோட ஏஎல்பி மெத்தட்ல ரொம்ப ஈஸியா வந்து சொல்யூஷன் வந்து கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதனால உங்களுக்கும் வந்து ஜாதகம் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னா ஸ்கிரீன்ல தெரியிற அந்த நம்பருக்கு வந்து கம் கண்டிப்பா கம்யூனிகேட் பண்ணி அப்பாயின்மெண்ட்டோட வாங்க. கமெண்ட் செக்ஷன்ல வந்து தயவு செஞ்சு ஜாதகத்தை போட்டு ஆஹ் இது ஆன்சர் வந்து கேட்காதீங்க. கமெண்ட் அதுல வந்து சொல்றது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து எங்களுக்கு தேவைப்படும். அதனால ஸோ ப்ளீஸ் அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டு எங்களை வந்து கம்யூனிகேட் பண்ணுங்க. ஓகே, மீண்டும் ஒரு அருமையான ஜாதக ஆய்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.